சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்றைக்கி வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். சீரக சம்பா ரைஸ் போட்டு சிக்கன் பிரியாணி. சீரக சம்பாவில் உண்மையிலேயே பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாஸ்மதி ரைஸ் பண்ணுறத விட சீரக சம்பாவில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீ ச அந்த அரிசியில் தான் பண்ண போகிறேன் வீட்டில் பிரியாணி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பிரியாணி அது. நான் எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து அடுப்பில் வச்சு பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருப்பேன். இது வந்து நம்ம ஸ்டவ்வில் தான் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஒரு முக்கால் கிலோ அரிசி தான் போட்டு பண்ண போகிறேன். எப்படி எப்படி இப்போ செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்கள், நம்ம பிரியாணிக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ சிக்கன் தான் போட போகிறேன். பிரியாணிக்கு ஒரு கிலோ, சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அரை கிலோ. ஆ பிரியாணிக்கு ஒரு கிலோ, சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அரை கிலோ, மொத்தம் ஒரு ஒன்றரை கிலோ கறி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எப்பயுமே கழுவிய கறியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மூணு நாலு தடவை நல்லா கழுவிட்டு வடிகட்டி, தண்ணி வடி என்ன வடிகட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வடிகட்டியில் கறியை போட்டு அந்த தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. அது பாட்டுன்னு அது வடிஞ்சிட்டு இருக்கும். கழுவி ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம சமைக்க ஆரம்பித்தோம்னா அதுக்குள்ளேயே தண்ணி வடிஞ்சிரும், கரெக்டாக இருக்கும். நம்ம கழு கறியை வந்து கழுவி வடிகட்டி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி அளந்துக்கலாம். முக்கால் கிலோ அரிசி தான் போட போகிறோம். பாருங்க, இந்த டம்ளரில் தான் அளக்கிறேன். ஒன்று, ரெண்டு, இது ரெண்டரை போட்டால் முக்கால் கிலோ வந்துடும். ரெண்டரை முக்கால் கிலோ. இது இது ஒரு கிலோ பாக்கெட்டு, இதில் முக்கால் கிலோ போட்டிருக்கேன். இப்போ நல்லா இதை ஒரு ரெண்டு முறை கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். தண்ணி ஊற்றி எவ்வளோ கழுவணுமோ நீங்கள் இப்போவே தேய்ச்சி கழுவிடுங்க அரிசியை. ஊற வச்சிட்ட பிறகு கழுவுனீங்கன்னா அப்படியே உடஞ்சி போயிடும். அப்புறம் நொய் பிரியாணியாக தான் வரும் உங்களுக்கு, பிரியாணியாக வராது. அதனால் எவ்வளோ கழுவணுமோ இப்போவே கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஊறிட்ட பிறகு இன்னொரு முறை வடிச்சிட்டு அப்படியே தான் போடணும். பாருங்க, நம்ம கறி கழுவியாச்சு, அரிசி ஊற வச்சாச்சு. அடுத்து நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து ஸ்டீல் பாத்திரம் தான், ஆனால் வந்து காஃபர் அடியில் வந்து காஃபர் இருக்குது. நல்லா கனமாக இருக்கும் இந்த பாத்திரம். இந்த பாத்திரத்தில் செஞ்சோம்னா அடி பிடிக்காது. என்கிட்ட இது அப்பா அம்மா வாங்கி கொடுத்தது இந்த பாத்திரம். இத்தனை வருஷமும் நல்லா இருக்குது பாருங்க. அப்படியே இதில் தான் செய்ய போகிறேன் பிரியாணி. வாங்க, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டுருக்கு. நம்ம இதில் கூடவே நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கெட்டியாக இருக்குது, அதனால் நான் கையில் எடுத்து போடுறேன். கட் பண்ணி கையில் போடுறேன் பாருங்கள். போதும், ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் அது நெய். போதும், முக்கால் கிலோ தானே பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த பட்டை வகைகள்லாம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பிரி பிரியாணி இலை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு மூணு மூணு பட்டை, ஒரு அஞ்சு வந்து கிராம்பு, லவங்கப்பூ, அவ்வளோதான். இதை போட்டுக்கலாம். இது பொரிஞ்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். ஒரு நானூறு கிராம் இருக்கும் இந்த வெங்காயம். நம்ம அரிசி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ தான் போடுறேன். ஆனால் வெங்காயம் ஒரு நானூறு கிராம் போடுறேன். நம்ம சமையல்கார் வந்து நான் ஃபங்க்ஷனுக்கெலாம் பண்ணும்போது வந்து கால் கிலோ சொல்லுவாங்க, ஒரு கிலோ அளவு. அது வந்து அதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நிறைய போடும்போது அது வந்து அது அந்த வெங்காயம் தக்காளி அது சரியாக இருக்கும் அதுக்கு. நம்ம வீட்டில் பண்ணும்போது வந்து எப்பயுமே கால் கிலோ போடாதீங்க ஒரு கிலோக்கு. அது வந்து பத்தாது, அது மசாலாவாக இருக்காது, ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஒரு நான் ஒரு கிலோ போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரை கிலோ வெங்காயமாவது போடுங்க. நான் வந்து ஒரு நானூறு கிராம் வெங்காயம் போடுறேன், கால் கிலோ தக்காளி போட போகிறேன். இந்த பட்டெல்லாம் பொரியறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிக்கங்க. மசாலா இது பட்டெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, பொரிஞ்சிருச்சு அது. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும், நம்ம தக்காளியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து முக்கால் முக்கால் பாகம் வதங்கிருச்சு. பாருங்க, ரொம்ப நம்ம டார்க்காக வதங்க தேவையில்ல, இவ்வளோ வதங்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம தக்காளியோட வதக்குவோம்ல, அப்போவே அது கரெக்டாக வதங்கிடும், தேவையான அளவு வதங்கிடும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது பாருங்க, இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுங்க. மூணு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டுமே நிறைய போட வேணாம் இதுக்கு. இஞ்சி பூண்டு நிறைய போட்டோன்னு வைங்களேன், அதோட ஸ்மெல் தான் அதிகமாக இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு கூடவே நம்ம ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கழுவி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அந்த ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு உடஞ்சி போச்சு. எப்படி எப்படியோ ஜாயிண்ட் போட்டு வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுமா. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா இதுங்க பொடியாக கட் பண்ணி அலசி வச்சிருக்கேன். இந்த கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்லேயே மிளகா வாங்கி நீட்டு மிளகா முக்கால் கிலோ, கா கால் கிலோ வந்து காஷ்மீரி மிளகா அந்த கலருக்காக போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அந்த மிளகாத்தூள் தான் இது. இந்த மிளகாத்தூளில் இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன்.
இது பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பரவாயில்ல. கலர் முக்கியமா ஆரோக்கியம் முக்கியமானா நம்மளுக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம், கலர் முக்கியம் இல்லை. நம்மளுக்கு கலர் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உடம்பு கெடுதல் இல்லாமல் இருந்தால் போதும். மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. அது வீட்டில் அரைச்சதுல சும்மா ஒரு ரெண்டு சுற்று சுற்றினாலே, கரண்டியை ரெண்டு சுற்று சுற்றினாலே அது வாசனை போயிடும், அவ்வளோதான். வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் போட்டுக்கலாம். இது பாருங்க, ஒரு நூறு மில்லி இருக்கும் தயிர். இந்த தயிரை வந்து போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் வந்து அடி பிடிக்காம இருக்கும். தயிர் உடனே போட்டோம்னா கலரும் மாறாமல் இருக்கும், ரொம்ப கலர் மாறாமல் இருக்கும். பாருங்க, நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு மசாலா தாளிச்சாச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக தான் தக்காளி போட போகிறோம். ஒரு கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கடைசியாக தான் போடுறேன் எப்பயுமே. நம்ம எல்லாம் போட்டாச்சா, கடைசி தக்காளி. தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்புறம் நம்ம கறி போட்டுக்கலாம். என்ன சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்கப்பா, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் குட்டி இல்லை இன்னைக்கு, சைடில் கமெண்ட் கொடுக்க தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. இல்லைன்னா இந்நேரம் அவங்களும் பிரியாணி செய்யறதுக்கு வந்துட்டு இருப்பாங்க. பக்கத்தில் இன்னொரு பிரியாணி ரெடி ஆகின்னு வந்திருக்கோம். அவங்க தூங்கவே இன்னைக்கு நம்ம மட்டும்தான் பிரியாணி செய்கிறோம். தக்காளி கட் பண்ணியாச்சு, இப்போ போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் கூட. இவ்வளோ உப்பு போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
பாருங்க, தக்காளி நல்லா பாதி வதங்கிருச்சு. இது பாதி வதங்கினா போதும். அதுக்குள்ளே வந்து நம்ம கறியை போட்டுடலாம். ஒரு கிலோ கறி இதை வடிகட்டி வச்சோம்ல கழுவி, பாருங்க தண்ணிக்கு சுத்தமாக இல்லை பாருங்க. இந்த கறி வேகிறதுக்குள்ளே அந்த மீதி இருக்கிற தக்காளியும் நல்லா மசிஞ்சிரும். லைட்டாக கலரிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் அந்த கறியில் இருக்கிற தண்ணி வெளியே வரும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. கறியை போட்ட உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க. கறியில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி வெளியே வரும். வந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம த தண்ணி ஊற்றலாம். இங்கே பாருங்க, நம்ம மசாலா போட்டு வதக்கணும் இல்லையா? பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு இதுலயே. நம்ம தண்ணியே ஊற்றலை இன்னும். இப்போவே இதை பாருங்க எவ்வளோ தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கறியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வெந்து வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த டம்ளர் தானே நம்ம அரிசி அளந்தோம். இதில் வந்து ரெண்டரை டம்ளர் போட்டேன் அரிசி. இப்போ வந்து நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த அரை டம்ளர் நம்ம கணக்கு வச்சுக்கோன்னா ஏற்கனவே இதில் தண்ணி இருக்கு. நாலு டம்ளர் ஊற்றிட்டோம். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்படி கலந்து விட்டுருங்க. ஏன்னா மசாலா கலரி விடாமல் தண்ணியை ஊற்றி மூடிட்டிங்கன்னு வைங்களேன், அடியில் மசாலா நிற்கும், அது அப்படியே அடி பிடிச்சிரும். நான் எப்போவுமே வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக இருந்தாலும் சரி, குக்கரில் செய்யவே மாட்டேன். நான் பாத்திரத்தை வச்சு தான் செய்வேன். ஒன்று அடுப்பில் செய்வோம், இல்லை ஸ்டவ்வில் செய்வோம். ஆனால் பாத்திரம் வச்சு தான் செய்வேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். உப்பு நம்ம கம்மியாக தானே போட்டோம், அதனால் உப்பு கம்மியாக இருக்குது. உப்பு போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். இது கொதிக்கும் போது சிம்மில் வச்சு விட்டுடலாம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இது பாருங்க, நம்ம கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பிரியாணி தாளித்து. இந்த மாதிரி கொதிக்கும் போது சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு கலர் கலரிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க. அந்த கறி நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இது பாருங்க, நான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவரு, கரம் மசாலா தூள், வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், முட்டை, கார்ன் இதெல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இது தனி வீடியோ உங்களுக்கு போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு போடுறேன் நான். இது என் பையன் எனக்கு சொல்லி கொடுத்தது தான். செம்மையாக இருக்கும். நம்ம ஃபங்க்ஷனில் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, சிக்ஸ்டி ஃபைவ் அதே மாதிரி இருக்கும். வாசனையும் செம்மையாக இருக்கும் பாருங்கள். நம்ம மசாலா பாக்கெட்டு கடையில் விற்கிற மசாலா பாக்கெட்டு வாங்கி போடுறத விட இந்த மாதிரி வீட்டில் போட்டு பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க, சூப்பராக இருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன், ஃபுல் வீடியோ போடுறேன். பாருங்க, நம்ம சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். இது பாருங்க, அரிசி கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். திரும்ப கழுவக்கூடாது, இதை முக்கியமானது அதான். திரும்ப அரிசியை பிரியாணிக்கு கழுவவே கூடாது. ஃபஸ்ட்டு கழுவி தண்ணி ஊற்றி வைக்கிறதோட சரி. சீரக சம்பால பிரியாணி பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பசங்க வந்து பாஸ்மதி ரைஸ் தான் விரும்புகிறாங்க. அது நீட் நீட்டாக அவங்களுக்கு நீட் நீட்டாக இருக்கணும், நூடுல்ஸ் மாதிரி நூடுல்ஸ் மாதிரி நீட் நீட்டாக இருக்கிற எல்லாமே பிடிக்குது அவங்களுக்கு. நம்ம வந்து டேஸ்ட் பார்க்குறோம், அவங்க என்ன தேடுறாங்க தெரியல. அதில் பாருங்க, ஒரு கலர் கலரிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருவோம். கொஞ்சம் வெந்த பிறகு இன்னொரு கலர் கலரிட்டு தம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடும். இது பாருங்க, நம்ம வந்து தம் போட போகிறோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்போ வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருந்தேன். இது பெரிய சைஸு, அதனால் நிறைய ஜூஸ் வரும். அதனால் கொஞ்சமாக போதும், நம்மளுக்கு போதும், நிறுத்திக்கலாம். பெரிய சின்ன பழமாக இருந்திருந்தால் அது கரெக்டாக இருந்திருக்கும். இது பெரிய பழமான்றதுனால நிறைய ஜூஸ் இருக்குது. எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா தம் போட்டுடலாம். பாருங்க, இப்போ சாதம் வந்து நம்மளுக்கு மேலே தெரியுதா? இந்த மாதிரி தெரியும் போது நம்ம தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதில் இருக்கிற தண்ணி அந்த ஆயிலு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்போ தம் போட்டுக்கலாம். இப்போ தம் போடுறதுக்கு ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. இதில் சிம்மில் வச்சுட்டு புதினா கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது மேலே போட்டு தட்டு போட்டு மூடி தண்ணி தூக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான் முடிய போகுது. நான் கீழே தோசைக்கல் அதெல்லாம் எதுவுமே வைக்கல, அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன், அவ்வளோதான். இப்போ தட்டு போட்டு மூடிட்டேன். இப்போ தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தூக்கி அது மேலே வைக்க போகிறேன். சுடு தண்ணியை தூக்கி மேலே வைக்க போகிறேன். ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம பிரியாணிக்கு வந்து தம் போட்டோம். அது ப அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம தயிர் பச்சடி போடல, தயிர் வெங்காய பச்சடி போடல. நம்ம தொட்டுக்கிறதுக்கு வந்து இதுதான் போட போகிறோம், புதினா சட்னி. புதினா கொத்தமல்லி கிள்ளி அலசி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இது கூட வந்து புளி போட்டுக்கலாம். புளி வேணான்னா அந்த எலுமிச்சம்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, கலர் மாறாமல் நம்மளுக்கு இருக்கணும்னா எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம பிரியாணிக்கு விட்ட மீதி எலுமிச்சம்பழம் இருக்குது, அதான் இதுக்கு புழிஞ்சு விட போகிறேன். உப்பு போட்டு நம்ம கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடாயில் வதக்கிட்டு அரைச்சிட்டோன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும் புதினா சட்னி பிரியாணிக்கு. அதுவும் இந்த சீரக சம்பா ரைஸ்க்கு செம்மையாக இருக்கும். அரைச்சி பாருங்க. நம்ம பிரியாணி பத் இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தம் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கு நம்ம பிரியாணி. பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் உதிரு உதிரா வராது நம்ம சீரக சம்பா பிரியாணி. ஏன்னா அது குட்டி குட்டி ரைஸாக இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று அப்படி ஒட்டின மாதிரி தான் இருக்கும். ஆறு ஆற கரெக்டாக வரும். இது பாஸ்மதி ரைஸாக நம்ம அப்படியே உதுத்து விட்டோம்னா அழகாக கொட்டும். இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது பிரியாணி, நல்லா வாசனை.
நம்ம ரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். கரெக்டாக வெந்திருக்கு. குழையக்கூடாது, அப்படியும் இருக்கக்கூடாது, முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது ரைஸு. நம்ம கையில் நசுங்குனா நசுங்கணும். நசுங்குதா? இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு சாப்பிடலாம். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கோம் பாருங்கள், வெந்துட்டுருக்கு. ஒரு மசாலா கூட அப்படியே பிரிஞ்சு வராது. இதில் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், முட்டை போட்டிருக்கோம், கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டிருக்கோம். ஒன்று கூட பிரியாது பாருங்கள். அழகாக ஒ அதில் ஒட்டி நல்லா இருக்கும் பாருங்கள். எல்லாமே போட்டிருக்கோம், ஆனால் எதுவுமே பிரியல பாருங்கள். இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபுல் வீடியோ எதை எது போட்டேன், எவ்வளோ அளவு போட்டேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், நம்ம சீரக சம்பா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, நம்ம புதினா சட்னி செம்மையாக இருக்கும். இது மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். தனியாக இது வீடியோ போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பவுல்லாம் பார்த்தீங்களா, எங்கள் பசங்க வாங்கி கொடுத்தாங்க என் பிறந்த நாள் கிஃப்ட்டு. எப்போவுமே நான் எது பண்ணாலும் சரி, என் பின்னாடி நின்று கையை தட்டி என்னை ஊக்கப்படுத்துறது பார்த்தீங்களா என் குடும்பமாக தான் இருக்கும். அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது தெரில. Thank you.